127 நாடுகளை அரசாண்ட ஒரு மன்னன் அகாஸ்வேரு, அவனுக்கு மனைவியாக தேர்ந்தெடுக்கப்படும்படியாக ஒரு பெண்ணை தேடிக்கொண்டிருக்கின்றனர். அந்த 127 நாடுகளிலிருந்தும் அழகா இருக்கின்றவர்களை ராஜ அரண்மனைக்கு அழைத்து கொண்டு வந்து அவர்களுக்கு ஒரு வருடம் அளவும் அவர்கள் வேண்டியதெல்லாம் அவர்களுக்கு கொடுத்து ராஜாவின் சமூகத்தில் அவர்கள் அழைத்து கொண்டு வருகின்ற பொழுது யாரை ராஜா தேர்ந்தெடுக்கிறாரோ அவர்களே ராணியாக முடிசூட்டப்படுவார்கள் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டது. இங்கே எஸ்தரை குறித்து நாம் இவ்விதமாக நாம் பார்க்கிறோம். எஸ்தர் ராஜாவின் பிரதானியாகிய ஏகாய் என்ன கொடுக்கிறாரோ அதை தவிர வேற ஒண்ணுமே அவ கேட்கல. மற்ற பெண்கள் எல்லாம் எவ்வளவோ வாங்கியிருப்பாங்க, நிறைய, அது எனக்கு அது கொடுங்க இது கொடுங்க, தன்னை அலங்கரித்துக் கொள்ளும்படியாக அநேக வஸ்துகளை அவர்கள் வாங்கியிருக்கலாம். ஆனால் எஸ்தர் ஒன்று செய்கிறாள். ராஜாவின் பிரதானியாகிய ஏகாய் என்ன சொல்றாரோ அதை மட்டும் எனக்கு போதும், வேற ஒண்ணுமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டுமே பெற்றுக்கொண்டு ராஜாவின் அரண்மனைக்குள்ளே ராஜ சமூகத்திலே அவள் பிரவேசிக்கின்ற பொழுது ராஜா அவளை ராணியாக தேர்ந்தெடுத்தார். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்கின்ற ஒரு பாடம் உண்டு. இன்றைக்கும் உங்களையும் என்னையும் இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக நம்மை மணவாட்டியாக நம்மை கொண்டு போய் நிறுத்துவதற்காக தான் பிதாவானவர் பரிசுத்த ஆவியானவரை நமக்கு அனுப்பி தந்திருக்கின்றார். நாம் பரிசுத்த ஆவியானவர் என்ன விரும்புகின்றாரோ அதை மாத்திரம் நாம் செய்வோம் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக மணவாட்டியாக அவருக்கு முன்பாக நீங்களும் நானும் நிற்க முடியும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அவளுக்கு ஒன்று தெரிந்திருந்தது, ராஜாவுக்கு என்ன விருப்பமோ அது ராஜாவின் பிரதானியாகிய ஏகாய்க்கு தெரிந்திருக்கும். எனவே ஏகாய் என்ன சொல்கின்றாரோ அதை மாத்திரம் நான் ஏற்றுக்கொள்கிறேன், அதை மாத்திரம் நான் பெற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி அவள் ஏகாய் சொன்னதை மாத்திரம் அவள் பெற்றுக்கொண்டாள். ஒருவேளை ராஜாவுக்கு இந்த வாசனை தான் பிடிக்கும்னு சொல்லிட்டு ஏகாய்க்கு தெரியும். அதனால ஏகாய் சொல்வதை தவிர வேறு ஒன்றுமே அவள் செய்யவில்லை. எனவே நாமும் இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக மணவாட்டியாக நிற்பதற்கு பரிசுத்த ஆவியானவர் விரும்புகிறதை மாத்திரம் நாம் செய்கின்ற பொழுது நீங்களும் நானும் இயேசுவுக்கு முன்பாக மணவாட்டியாக நிற்க முடியும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.